இயேசு இன்னும் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருந்தால் வரலாறு எப்படி மாறியிருக்கும்?
இயேசுவின் வாழ்க்கை, அவரது போதனைகள் மற்றும் சிலுவை மரணம் உலக வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. ஆனால் இயேசு இன்னும் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருந்தால் வரலாறு எப்படி மாறியிருக்கும்? இந்த கேள்விக்கு பல சாத்தியமான பதில்கள் இருக்கலாம். இயேசுவின் போதனைகள் மிகச் சிறிய காலத்திலேயே உலகம் முழுவதும் பரவியது. அவர் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்திருந்தால் அவரது நேரடி போதனைகள் மிக விரைவாக பல மக்களிடம் சென்றிருக்கும். இயேசுவின் சீடர்கள் மட்டுமின்றி அரசர்கள், சமுதாயத் தலைவர்கள் மற்றும் பிற மதத் தலைவர்களும் அவரிடமிருந்து நேரடியாக கற்றிருக்க வாய்ப்பிருந்திருக்கும். இது உலகத்தையே ஒரு புதிய மார்க்கத்திற்குள் அழைத்திருக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி, இயேசுவின் சிலுவை மரணம் நடந்திருக்குமா? பைபிளின்படி அவரின் மரணம் மனித குலத்திற்காக தேவன் திட்டமிட்ட ஒரு திருவாய். அவர் இன்னும் நீண்ட காலம் வாழ்ந்திருந்தால் மதகுருமார்கள் அவரை தாங்கியிருப்பார்களா? அல்லது அவர் பின்னர் வேறொரு சந்தர்ப்பத்தில் தியாகம் செய்திருப்பாரா? சிலர் கருதுவது போல அவர் ஒரு சமாதானமான அரசராக மாறியிருக்க வாய்ப்புண்டா? அல்லது யூதர்கள் மற்றும் ரோம பேரரசின் அழுத்தத்தால் எந்த ஒரு கட்டத்திலும் அவரை சிலுவையில் அறைய வேண்டிய நிலை வந்திருக்குமா? மேலும் கிறிஸ்தவம் இன்று உள்ள போலவே வளர்ந்திருக்குமா? அல்லது இயேசுவே நேரடியாக அதனை மேலும் பரப்பியிருப்பாரா? அவரின் நேரடி போதனைகள் பல சிக்கல்களுக்கும் தீர்வாக இருந்திருக்குமா? அன்பு, கருணை, பாவ மன்னிப்பு போன்ற அவரது முக்கிய கருத்துக்கள் உலகம் முழுவதும் வேகமாக பரவியிருக்குமா? மத பேதங்கள் குறைந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்குமா? உலகமெங்கும் சமாதானம் நிலவியிருக்குமா? இயேசுவின் வாழ்க்கை நீடித்திருந்தால் உலக வரலாறு முற்றிலும் மாறியிருக்கும் என்பது உறுதி. ஆனால் அவர் சிலுவையில் தியாகம் செய்ததை அவரது கடைசி நடவடிக்கையாக கருத முடியாது. அவரது உயிர்த்தெழுதல், அவரது போதனைகளின் தாக்கம் இன்று வரை உலகத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வாழ்நாள் மேலும் நீடித்திருக்க முடியாது என்றாலும் அவரது வார்த்தைகள் மற்றும் செயல்கள் காலத்திற்கேற்ப மாற்றங்களை உருவாக்கி வருகின்றன.
இரண்டாம் வருகை பற்றிய உண்மையான கருத்து என்ன?
இயேசு மீண்டும் வருவார் என்பது கிறிஸ்தவ மதத்தின் மிக முக்கியமான நம்பிக்கைகளில் ஒன்றாகும். பைபிளின்படி அவருடைய இரண்டாம் வருகை என்பது ஒரு வாக்குறுதி மற்றும் ஒரு நீதிக்கான நாளாகும். இது கடைசி நாள்களில் நடைபெறும் ஒரு தெய்வீக நிகழ்வாக கருதப்படுகிறது. உலகத்தின் பாவங்களை முடிவுக்கு கொண்டு வரவும், நியாயத்தையும் சமாதானத்தையும் நிலைநிறுத்தவும், நம்பிக்கையாளர்களை மீட்கவும் இயேசு திரும்ப வருவார் என புதிய ஏற்பாடு கூறுகிறது. மத்தேயு 24:30 இயேசு கூறுகிறார், மனிதகுமாரன் மேகங்களில் வந்திடுவான், அப்பொழுது அனைவரும் அவரை பார்ப்பார்கள். இது அவரது இரண்டாம் வருகையை உறுதிப்படுத்தும் ஒரு முக்கிய வசனம். ஆனால் இரண்டாம் வருகை எப்போது நடக்கப் போகிறது என்பது பெரும்பாலான மக்களின் கேள்வியாக உள்ளது. பைபிளின்படி அந்த நேரத்தையும் நாளையும் யாருக்கும் தெரியாது. இது முழுவதுமாக தேவனுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. மத்தேயு 24:36 வசனத்தில் இயேசு சொல்கிறார், அந்த நாளும் அந்த நேரமும் பிதாவுக்குத்தான் தெரியும், மனிதருக்கும் தேவதூதர்களுக்கும் கூட தெரியாது. எனவே சிலர் கணித்தது போல் குறிப்பிட்ட தேதி அல்லது ஆண்டில் இயேசு திரும்ப வருவார் என்று கூறுவது தவறானது. இரண்டாம் வருகையின் முக்கிய நோக்கம் என்ன? இயேசு திரும்ப வருவதன் மூலம் உலகில் ஒவ்வொருவருக்கும் ஒரு இறுதியான தீர்ப்பு வழங்கப்படும். நல்லவர்களுக்கு பரலோக ராஜ்யம், தீயவர்களுக்கு நீதியான தீர்ப்பு வழங்கப்படும்.
இது கிறிஸ்தவ நம்பிக்கையின் முக்கியமான செய்தியாகும். மேலும் பைபிளில் பல அறிகுறிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. சமாதானமின்மை, இயற்கை பேரழிவுகள், மத வேறுபாடுகள், பொய்யான தீர்க்கதரிசிகள் ஆகியவை அவை என்று கருதப்படுகின்றன. இரண்டாம் வருகைக்கு நாம் எப்படி தயாராக இருக்க வேண்டும்? இயேசு தனது சீடர்களை எச்சரித்தார். எப்போதும் விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் மனிதகுமாரன் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. அதாவது, நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி தேவனின் வழியில் நடந்து அன்பு, கருணை, சுத்தம், விசுவாசம் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்பதே அதன் பொருள். இரண்டாம் வருகை ஒரு பயமுறுத்தும் நிகழ்வு அல்ல, ஆனால் அது ஒரு நம்பிக்கை மற்றும் மீட்புக்கான ஒரு நிகழ்வு. நம்மை தேவனுக்கு அருகில் வைத்துக்கொண்டு உண்மையான நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் அது பயமில்லாத மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.